Soup.
Hot and sour soup है। इसमें आता है ब्रेड आता है, नान रोटी आ जाता है इसमें।
Roti,
और ये आ जाता है तुम्हारा mutton haleem.
mutton haleem,
mutton haleem आता है हैदराबादी स्टाइल में। इसमें 4 टाइप्स ऑफ कबाब रहता है। सीख कबाब रहता है, टिक्का कबाब रहता है, ये हरियाली कबाब रहता है।
4 types of kebab.
इसमें ये रहा अपना अपोलो फिश है, अपोलो फिश।
Apollo fish unlimited.
हाँ, पूरे अनलिमिटेड है, जितने खा सकते हो, जब तक पेट ना भरे तब तक खाते रहो। Chicken Manchuria, chicken Manchuria ये अभी खाली बना के डाल रहे हैं।
Chicken Manchurian,
ये हो गया chicken Shimla, gravy रहता है chicken Shimla, mutton Mughlai, Mughlai mutton, ये अंडा fried rice, egg fried rice,
chicken gravy, Shimla gravy, Mughlai mutton, fried rice, fried rice, Hyderabad style biryani,
Hyderabadi style mutton Hyderabadi biryani, dum biryani, double का मीठा
double ka meetha,
phirni.
Phirni.
வலைக்கம் அன்புறவுகளே, இன்னைக்கு ramadan 27. மாஷா அல்லாஹ், எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான நாள். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு இன்னும் ரொம்ப சிறப்பான நாள். நம்ம என்ன இன்னைக்கு விசேஷம்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்க, அதாவது சமையல் பண்ணுறவங்க உம்ராவுக்கு போகிறாங்க. மேடத்திட்ட கேட்டாங்க, அவங்க ஓகே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அவங்கள இப்போ வந்து நம்ம உம்ரா மக்காவுக்கு போகிற இடத்துல நம்ம இறக்கி விட போகிறோம். அதான் இவங்க நம்ம வீட்டில் உள்ளவங்க.
Halo, Assalamualaikum guys.
அலைக்கும் சலாம். நானே கேஃபாலுக்கும் நானே أنت أول مرة عمرة ولا قبل روح عمرة؟
Alhamdulillah. لا قبل خلاص كثير عمره عشان أجلس مكة.
قبل خلاص مكة إن شاء الله. سوي دعاء كل ناس ما في نسيت حبيب مال فلسطين.
إن شاء الله كل طيب للكل جميع المسلمين إن شاء الله.
ஓகே ஹாதர் ஹாதர். நம்ம நானியை கூட்டிகிட்டு அந்த மக்காவுக்கு டாக்ஸி ஏற இடத்துக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். டாக்ஸி பயங்கரமான டாக்ஸியாக இருக்குது. நம்ம இவ்வளோ டாக்ஸி நம்ம பார்த்ததே இல்லைங்க. மக்கா வந்து நம்ம வந்திருக்க இடம் வந்து பாப் மக்கா. இப்போ நம்ம நானியை இறக்கி விட போகிறோம். ஆனால் பயங்கரமான கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு. இவ்வளோ நான் 2 வருஷம் ஆச்சு ஜித்தா வந்து நிறையா தடவை பாப் மக்கா வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததில்லை. இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறேன். இன்ஷால்லா நான் நம்ம நானியை பத்திரமா அவங்க பெண்கள் உள்ள பஸ்ஸில் ஏற்றி விட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் இன்ஷால்லா. ஓகே நானி, இன்ஷால்லா சபை துவா குல்லு நாஸ்.
أوكي.
ஓகே ஓகே பாய்.
أكيد أكيد إن شاء الله.
அன்புறவுகளே, நேற்று 25 ரியாலுக்கு முந்தா நாளுக்கு நம்ம அண்ணன் ஏற்றி விட்டான். ஆனால் இன்றைக்கி ஒரு ஆளுக்கு 50 ரியாலாம். பெரிய வண்டினா 40, சின்ன வண்டினா 50. கூட்டம் வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி மக்கள், அதிகப்படியான மக்கள் வந்து இறங்கின மணியமாக இருக்காங்க. பாய். ஓகே, கேர்ஃபுல். ஓகே ஓகே. உறவுகளே, மாஷா அல்லாஹ், நம்ம இவ்வளவு கூட்டம் நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நம்ம வந்திருக்க இடத்துக்கு பேர் பாப் மக்காமாங்க, பாம் மக்காமாங்க. நானியை நல்லபடியாக ஏற்றி விட்டோம் அல்ஹம்துலில்லாஹ்.
ஏன் 50 ரியால்னு தெரியல. பட் எல்லா நேரமும் 15 ரியாலுக்குலாம் இங்கேருந்து வண்டி போகும். இன்றைக்கி 50 ரியால். அல்லாஹ் அக்பர். ஆனால் பாருங்கள் கூட்டத்தை, வண்டி எங்கே வர நிற்கிது பாருங்கள். வண்டி பெரிய பஸ்ஸு, சின்ன பஸ்ஸு, எல்லாம் மக்காவுக்கு போகிற மக்கள் தான். அது சித்தின் பாலம், அந்த பாலத்துக்கு கீழே தான் பாப் மக்கா. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா, வேறு லெவல் இன்னைக்கு பாப் மக்கா. இன்னைக்கு இஃப்தாரு நம்ம வீடியோ இல்லை, யாருன்னு நீங்களே இப்போ வீடியோவை பாருங்கள். இஃப்தாருக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டு வீடியோ அனுப்பியிருக்காரு. அவருடைய வீடியோ தான் இன்றைக்கி இஃப்தார் வீடியோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, ஸ்பைஸ் மாஸ்டர் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். அதில் என்ன ஸ்பெஷலுண்டா, 49 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் புஃபே. வாங்க இப்போ என்னென்னு பார்ப்போம்.
இந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வெறும் 50 ரியாலுக்கு Unlimited Buffet, Hyderabad ஸ்டைலில்.
ये आपका आ गया पकौड़े, दही वड़े, फ्रूट सलाद, खजूर, फ्रूट। इसके साथ पानी आता है आपका, जूस आता है।
இதுதான் நம்ம 50 ரியாலுக்கு பஃபேன்னு சொன்னோம்ல, அதுதான் இது. ஃபுல்லாக ஹைதராபாத்தின் ஸ்டைல் ஹலீம், ஹைதராபாத் பிரியாணி எல்லாமே அன்லிமிட்டெட். நம்ம வந்து இஃப்தார் டைம் வரப்போ இது ஒன்று ஒன்றா அவங்கள ஓப்பன் பண்ண சொல்லுவோம், அவங்களே சொல்லுவாங்க என்னென்ன அப்படின்ட்டு.
सूप है, hot and sour soup है।
Soup,
इसमें आता है ब्रेड आता है, नान रोटी आ जाता है इसमें। और ये आ जाता है तुम्हारा mutton haleem, mutton haleem आता है हैदराबादी स्टाइल में।
roti, mutton haleem,
इसमें 4 टाइप्स ऑफ कबाब रहता है, सीख कबाब रहता है, टिक्का कबाब रहता है, ये हरियाली कबाब रहता है।
4 types of kebab Hyderabad.
तो ये रहा अपना अपोलो फिश है, अपोलो फिश, हाँ पूरे अनलिमिटेड है, जितने खा सकते हो, जब तक पेट ना भरे तब तक खाते रहो।
Apollo fish unlimited.
Chicken Manchuria, chicken Manchuria ये अभी खाली बना के डाल रहे हैं।
Chicken Manchurian,
ये हो गया chicken Shimla, gravy रहता है chicken Shimla, mutton Mughlai, Mughlai mutton, ये अंडा fried rice, egg fried rice,
chicken gravy, Shimla gravy, Mughlai mutton, fried rice, fried rice, Hyderabad style biryani,
Hyderabadi style mutton Hyderabadi biryani, dum biryani, double का मीठा
double ka meetha,
phirni.
Phirni. आपका नाम?
और मेरा नाम ताजुद्दीन है। ये रहा आपका ग्रीन टी भी रहता है।
ग्रीन टी भी।
அது என்ன பக்கோடா,
தேவையான
ஆப்பிள், தயிர் வடை சாப்பிட போகிறோம். எடுத்து வச்சு
எனக்கு ஒன்று வச்சுருங்க. சொல்லுங்க
இது வந்து என்ன நான் ரொட்டி இது இருக்குமா?
நான் ஆ ஹலீம்.
இது என்னது? அது இதே ஹலிமா
ஆமாம்.
போதுமா?
சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து கபாபு போங்க. பச்சை பச்சை வைங்க.
மஞ்சள் உங்களுக்கு
இது என்னமோ எல்லாம் காலியாக்கிட்டாங்க.
அடுத்து எனக்கு காலியாக போச்சு. என்ன காலியா
இந்த இது இருக்குதா, இது பன்னீர் பட்டர் மசாலா
போதுமா?
கிரேவி மட்டும் எடுங்க. முகலாய் எடுங்க.
எங்கே எடுத்து தொட்டு எங்கே இருக்கு?
அதை வைக்கலாம் வைங்க. வச்சிங்களா? போங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸு, அது வந்து பிரியாணி.
இது முடிச்சது அப்புறம் தான். இது
ரவுண்டு என்ன போகிறீங்கப்பா?
என்ன இருக்கு இங்கே காட்டுறது? நீ ஒன்றா காட்டுது. நீ
நீங்கள் சாப்பிடுங்க. அதை என்ன நானும் பட்டர் மசாலா டேஸ்ட்டு பாருங்க.
நானும் பட்டரும் பட்டர் நல்லா இருக்கு, நானும் சூப்பராக இருக்குது. இது சிக்கன்,
இது வந்து 4 வகையான சிக்கன் டிக்கான்னு சொன்னாங்கல்ல, அதான் அது. சிக்கன்லாம் வந்திருக்காங்களா?
இது க்ரீன் கலரு, இது எல்லோ கலரு, இது ஒயிட் கலரு.
யாருக்கும் தெரியாது. எடுங்கத்தா, சாப்பிடுங்கத்தா.
அது வந்து அவங்க பிளேட்டு, இது வந்து அத்தாவோட பிளேட்டு, இது வந்து நம்ம பிளேட்டு. இருக்கிறதுல இங்கே இருக்க எல்லாத்தையும் எடுத்துதாச்சு. அப்போ தான் அடுத்து தெரியும் எது நல்லதோ அதை மட்டும் அடுத்து எடுத்துகிட்டு வர முடியும். Biryani, fried rice, haleem, chicken tikka, அப்புறம் நான் பட்டர் மசாலா எல்லாமே எடுத்து வந்தாச்சு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எது நல்லாயிருக்கோ அதை மட்டும்தான் அடுத்த ரவுண்டு. இப்போ என்ன தான் எடுத்து வந்தீங்க?
இப்போ ஹைதராபாத் பிரியாணி, இது மட்டன் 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 பிரியாணி, இது வந்து ஃப்ரைட் ரைஸ், இது வந்து என்னது தந்தூரி சிக்கன் மஞ்சூரியன், இது வந்து ஃபிஷ்ஷு, இது ஃபிஷ்ஷு, இது வந்து எலும்பு.
மட்டனா? ஹைதராபாத். சரி. சிக்கன் மஞ்சூரியன். மட்டன் பிரியாணி சாப்பிட்டு எப்படி சொல்லுங்கள்?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹைதராபாத் பிரியாணி
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க தான் ஃபஸ்ட்டு.
நல்லா இருக்குது.
கறியெலாம் எப்படி வந்திருக்கு? அதான் சிக்கன் மஞ்சூரியனா?
சிக்கன் மஞ்சூரியன்
அது எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
அடுத்து
அது ஃபிஷ்ஷு
எதனா மசாலா மட்டும் போட்டு வச்சுருக்காங்க பொரிக்காமல்.
ஃபிஷ்ஷு ஒயிட்டு இதாக உள்ளது நல்லா இருக்குது. முள்ளே எல்லாமே இருக்குது.
அடுத்து அது ஃப்ரைட் ரைஸு
ஃப்ரைட் ரைஸு கொஞ்சம் வேகாமல் இருக்குது.
சாஸை ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆமாம், சாஸ் இல்லை ஊற்றலை.
50 ரூபாய்க்கு ஒருத்தாப்ப
இன்னொரு ரவுண்டு போகணும்.
இன்னொரு ரவுண்டு போகணுமா?
ம்
இதுவும் அன்லிமிட்டடா? 7 அப் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம். ம்
சரி, என்னத்தா சாப்பிட்டு முடிச்சாச்சா?
ஆமாம், அதெல்லாம் வேணாம், போதும், அதிகமாக இருக்குது.
ஏன்னா பாக்கி இருக்குது போதுமா? ஏப்பா அடுத்து இது என்னது? இதான் ஃபைனல் ஸ்டேஜா?
ஓகே. ஆமாம்,
அதான் சிக்கனுங்க டபுள் கா மிட்டா அப்படின்னாங்க.
டபுள் கம்டா
நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே டபுள் கா மிட்டாஸ் எப்படி செய்யறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அதை வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை வேணால் பாருங்கள். ஆனால் அது இந்த மாதிரி இருக்காது, இதை விட பயங்கரமாக இருக்கும். அது எப்படி இருக்குது?
இனிக்குது இனிக்குது, தித்திப்பாக இருக்குது, தித்திப்பாக இருக்குது.
அதான் அதுக்கு பேர் தான் டபுள் கா மிட்டா.
கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ஹார்டாக இருக்குப்பா,
அதான் சரி சரி.
ஹார்டாக இருக்குது.
அடுத்து இது என்னது? சாலடா? நம்ம ஃபேவரட் இதுதான்.
இது வேணாம் எனக்கு, வச்சுட்டு
இது என்னன்னே தெரியல, பாயாசம் மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாங்க. ஆனால் டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. இது நம்மளோடது எடுத்துட்டாங்க, அவங்களோடது கல்லாக இருக்குன்ட்டு நம்மளோடது எடுத்துட்டாங்க.
ஹார்டாக இருக்குது.
ஓகே, இதான் நம்மளோட ஃபைனல் ஸ்டேஜு.
பிளேட் அல்வா மாதிரி இருக்குது.
இதுக்கப்புறம் இந்த பாயாசத்தை குடிச்சிட்டு நம்ம எந்திரிச்சிட வேண்டியதான்.
ஸ்பைஸ் மாஸ்டருக்கு நம்ம போய் சாப்பிட்டோம். ஆமாம், இஃப்தார் பண்ணோம். அதில் அங்கே போய் அங்கே என்னென்ன சாப்பிட்டோன்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சந்தோஷம். நிறையா சாப்பிட்டு நிறையா நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சிலது குறைய இருந்துச்சு. உங்களுக்கு என்ன குறையா தெரிஞ்சு? 50 ரூபாய்க்கு ஒர்த்தஃபுலா இல்லை அதிகமாக இல்லை கம்மியாக என்று கமெண்டில் கொடுங்க நீங்கள். ஆமாம், இந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட்டதில் வந்து ஹைதராபாத் பிரியாணி நல்லா இருந்துச்சு, சூப்பர். இன்னும் 2 ஏதாச்சும் வச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரா, அது வைக்கல அவங்க என்னன்னு தெரியல. மற்றதுனா நல்லபடியாக சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்ண்டு வயிறு நிறையா நல்லா சாப்பிட்டோம்.
பீர்னி.
பிரியாணி சொல்ல போனோம்னா நல்லா இருந்துச்சு. ஐஸில் கொஞ்சம் கூல் பண்ணி கொடுத்தாங்க, பிரியாணியை கூல் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கூலோடு குடிக்கிறதுல ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் 4 நாள் இருக்குது. இது பேச்சுலராக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணால் போதும், புக்கிங் பண்ணிடணும் அவசியம். ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி புக் பண்ணாதான் உங்களுக்கு அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் தருவாங்க அவங்க. ஆமாம், இது வந்து ரியாத்தில் ஆறாங்கிற இடத்துல இருக்குது. நான் அதோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் அதில் போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.